எனக்கு என்னன்னா 3 கார்டு வச்சிருக்கேன். அந்த உறுப்பினர் கார்டு அவர் கலைஞர் கொடுத்தாரு. கலைஞருக்கு முன்னாடி
உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நான் Perarivalan. 15ஆம் தேதி சனிக்கிழமை அன்னைக்கு சரியாக மாலை 4 மணி அளவில் தஞ்சாவூர் மாவட்டம் பூதலூர் அப்படின்ற ஒரு பகுதியில் நாம் தமிழர் கட்சி சார்பாக தண்ணீர் மாநாடு நடைபெற இருக்கு. உறவுகள் அனைவரும் இந்த தண்ணீர் மாநாட்டுக்கு ஆதரவு தரணும் அப்படின்னு கேட்டுக்கொள்வதற்காக தான் இந்த காணொலியை நான் பதிவு செய்கிறேன். வாய்ப்பு இருக்கக்கூடிய உறவுகள் முழுமையாக பாருங்க. சில பேர் சமூக வலைதளத்தில் நான் சீமான் அவர்களை விமர்சனம் செய்கிறாங்க. என்ன விமர்சனம்னா, இந்த நேரத்தில் சீமான் ஏன் வந்து மரங்களுக்கு மாநாடு, மலைகளுக்கு மாநாடு, தண்ணீருக்கு மாநாடு, அடுத்து கடலமாக்கு மாநாடு போட போறாரு, ஏன் இவர் இந்த சூழ்நிலையில் அரசுல ஏன் அவர் பேசணும்? தேர்தல் நேரம், அவர் வந்து இப்ப ஆண்டுக்கு இருக்கக்கூடிய இந்த திமுக அரசை தோலுரிச்சி காட்டணும், பாஜகவை கடுமையா விமர்சிக்கணும், அதுகளுக்கு மாநாடு போடணும், அவைகளை எதிர்த்து இந்த திமுக பாஜகவையெல்லாம் எதிர்த்து மாநாடு போடணும். அதை விடுத்து அவர் ஏன் வந்து இந்த சூழ்நிலையில் அரசுல ஏன் வந்து அவர் பேசுறாரு அப்படின்னு சீமான் சில பேர் விமர்சனம் செய்யறாங்க. இன்னும் சில பேர் வந்து கேலி கிண்டல் பண்றாங்க. எப்படின்னா, அடுத்து என்ன மாநாடு சீமான் போட போறாரு, அதுக்கு மாநாடு போடுவாரா, இதுக்கு மாநாடு போடுவாரான்னு சீமான் கேலி கிண்டல் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. இப்படி கேலி கிண்டல் பண்ணக்கூடியவங்கெல்லாம் என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கிறாங்க அப்படின்னா, பைப்பை திறந்தா தண்ணி வரப்போகுது, இதுக்கு எதுக்கு மாநாடு போட்டுக்கிட்டு அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருக்கிறாங்க.
ஸ்விக்கியில் ஆர்டர் பண்ணால் சாப்பாடு வரப்போகுது, இதுக்கு எதுக்கு மாநாடு போட்டுக்கிட்டு இது இப்படி நினச்சிக்கிட்டு சீமான் அண்ணனை வந்து கேலி கிண்டல் பண்ணிக்கிருக்காங்க. திமுகவை விமர்சிக்கிறதும் பாஜகவை விமர்சிப்பதும் காங்கிரஸை விமர்சிப்பதும் அதிமுக விமர்சிப்பதும் தான் வந்து இங்கே அரசியல் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனால் இதுவெல்லாம் அரசியல். தயவு செய்து இப்படியான சீமான் அவர்கள் விமர்சனம் பண்ணக்கூடியவங்களும் கேலி கிண்டல் பண்ணக்கூடியவங்களும் நாளை தினம் நடைபெற இருக்கக்கூடிய அந்த தண்ணீர் மாநாட்டுக்கு போங்க. தண்ணீர் மாநாட்டுக்கு போய் அண்ணன் சீமான் அவர்கள் என்ன பேசுறாரு அப்படின்றத முழுமையா கேளுங்க. அங்க வைக்கப்பட்டிருக்கக்கூடிய பதாகைகளை சுத்தி பாருங்க. அப்புறம் தெரியும் உங்களுக்கு ஏன் சீமான் அண்ணா தண்ணீருக்கு மாநாடு போட்டாருன்றது உங்களுக்கு தெரியும். அப்புறம் தெரியும் ஏன் சீமான் அண்ணா சூழலியல் அரசியல பேசுறாருன்றது உங்களுக்கு தெரியும். நான் படித்த சில புத்தகங்களை பரிந்துரை செய்யணும்னு நான் நினைக்கிறேன். இந்த புத்தகங்களெல்லாம் நீங்க படிச்சதுக்கு பிறகு, இப்ப கேலி கிண்டல் பண்றீங்களே, நீங்க இந்த புத்தகங்களெல்லாம் படிச்சதுக்கு பிறகு நீங்க சீமான் அண்ணா விமர்சிங்க, நான் அதை ஏத்துக்கிறேங்க. தண்ணீர் யாருக்கு சொந்தம் அப்படின்ற இந்த புத்தகம், பால் பாஸ்கர் அவர்கள் எழுதின இந்த புத்தகம். இப்போ அந்த தண்ணீரை வந்து எல்லா நாடுகளையும் தனியார்மயமாக்கப்பட்டு வர்றாங்களே, குறிப்பாக இந்தியாவில் நம்ம தமிழ்நாட்டிலேயே வந்து கோயம்புத்தூர்லாம் தண்ணீரை வந்து தனியார்மயமாக்கிட்டாங்க. இதனால ஏற்படக்கூடிய விளைவுகள் என்ன? இதுக்கு முன்னாடி இந்த தண்ணீருக்காக எத்தனை நாடுகள் போராட்டம் பண்ணியிருக்கிறாங்க, எத்தனை நாடுகளில் மிகப்பெரிய விளைவுகள் ஏற்பட்டிருக்கு, என்னென்ன சிக்கல் இருந்திருக்கு இந்த தனியார்மயமாக்குறதுனால அப்படின்னு சொல்லி அவர் ஒரு புத்தகம் எழுதியிருக்காரு. மிக சிறப்பான புத்தகம். இந்த புத்தகத்தை நீங்கள் எல்லாம் வாங்கி படிக்கணும். அதுக்கப்புறம் முருகவேல் அவர்கள் எழுதின நீலத்தங்கம் அப்படின்ற இந்த புத்தகத்தை படிக்கணும். தண்ணீர் குறித்தான பார்வை உங்களுக்கு ஒரு தெளிவு உங்களுக்கு ஏற்படும். இந்த தண்ணீரை வைத்து நடக்கக்கூடிய அரசியல் என்னன்றதை நீங்கள் விளங்கிக்கிறவங்க. அதனால் இந்த புத்தகத்தை நீங்கள் படிக்கணும். அது மட்டும் இல்லாமல் கிருஷ்ணா எழுதின பூ உலகின் கடைசி காலம் அப்படின்ற இந்த புத்தகம், இந்த புத்தகத்தெல்லாம் நீங்கள் படித்ததுக்கு பிறகு சீமான் ஏன் மலைகளுக்கு மாநாடு போட்டார், சீமான் ஏன் வந்து தண்ணீருக்கு மாநாடு போட்டார், ஏன் மரங்களுக்கு மாநாடு போட்டார், ஏன் ஆடு மாடுகளுக்கு மாநாடு போட்டார், ஏன் கடலம்மா மாநாடு போடுகிறார், இதெல்லாம் உங்களுக்கு தெரிய வரும். அதுவரை நீங்கள் என்ன பண்ணுவீங்க, இதெல்லாம் படிக்காம, இந்த மாதிரி நிறைய புத்தகங்கள் இருக்கு, இந்த சூழலியல் சார்ந்த புத்தகங்களெல்லாம் படிக்காம அதனுடைய அறிவெல்லாம் நீங்கள் வளர்த்துக்காம நீங்கள் சீமான் வந்து அதுக்கு மாநாடு போடுறாரு இதுக்கு மாநாடு போடுறாருன்னு நீங்கள் பேசிக்கிட்டு இருந்தீங்கன்னா உங்களை தற்குறின்னு சொல்கிறத தவிர வேற எப்படியும் உங்களை சொல்ல முடியாது, அடையாளப்படுத்த முடியாது அப்படின்னு நான் நினைக்கிறேன். அதனால தயவுசெய்து இந்த மாதிரியான புத்தகங்களை வாங்கி படிங்க. ஐயா நம்மாழ்வார் அவர்கள் சொல்றாரு, என்ன சொல்றாருன்னா, 460 கோடி ஆண்டுகளுக்கு முன்பு புவிக்கோளம் தோன்றியது. 1 கோடி ஆண்டுகளுக்கு முன்பு ஒரு சில உயிரினங்கள் தோன்றியது. அதன் பிறகு படிப்படியாக பல கோடி உயிரினங்கள் தோன்றி இயற்கை செழிக்க ஆரம்பித்தது. அதன் பிறகு 1 லட்சம் ஆண்டுகளுக்கு முன்பு, அதாவது ஒரு சில லட்சம் ஆண்டுகளுக்கு முன்பு ஒரு உயிரினம் தோன்றியது, அதாவது குரங்கு தோன்றியது. அந்த உயிரினம் பிறகு மனிதனாக உருமாறியது. இன்று நாம் இயற்கையை உற்று நிதானித்து கவனிக்கும் போது இயற்கை செய்த மிகப்பெரிய தவறு இந்த மனிதனை படைத்தது தான் அப்படின்னு ஐயா நம்மாழ்வார் அவர்கள் வந்து பதிவு செய்கிறார். ஒரு மனிதன் உடல் நலத்துடன் வாழ ஒரு நாளைக்கு 3 லிட்டர் நல்ல தண்ணீர் தேவைப்படுது, நல்ல குடிநீர் தேவைப்படுது அப்படின்னு ஐயா நம்மாழ்வார் அவர்கள் வந்து பதிவு செய்கிறாரு. இன்னைக்கு அந்த நல்ல குடிநீர் இன்னைக்கு இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா அது கேள்விக்குறிதான். நல்ல குடிநீர் இல்லை. ஒரு நாளைக்கு ஒரு மனிதன் குளிப்பதற்கு, துவைப்பதற்கு, சமைப்பதற்கு எல்லாமே சேர்த்து ஒரு மனிதனுக்கு 50 லிட்டர் தண்ணீர் தேவைப்படுது அப்படின்னு சொல்றாங்க. ஆனா இன்னைக்கு 50 லிட்டர் தண்ணீர் இன்னைக்கு ஒரு மனிதனுக்கு கிடைக்குதான்னு கேட்டீங்கன்னா அது கேள்விக்குறிதான். பல நாடுகள்ல கிடைக்கிறது கிடையாது. அமெரிக்கா போன்ற நாடுகள்ல ஒரு மனிதன் ஒரு நாளைக்கு 250 லிட்டர்ல இருந்து 300 லிட்டர் வரையும் தண்ணீரை வந்து பயன்படுத்துறான். ஆனா இதே ஆப்பிரிக்காவில், இதே சோமாலியா போன்ற நாடுகள்ல ஒரு நாளைக்கு 9 லிட்டர் தண்ணிக்கு கீழே தான் வந்து பயன்படுத்துறாங்க அப்படின்னு ஆய்வுகள் சொல்லுது. அப்போ இங்க வந்து ஒரு சில நாடுகளுக்கு ஒரு விதி, மற்றும் ஒரு சில நாடுகளுக்கு வந்து ஒரு மாதிரியான விதி இன்னைக்கு வந்து ஏற்பட்டிருக்கு. முன்னாடிலாம் சொல்லுவாங்க, பணத்தை தண்ணி மாதிரி செலவு பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் இன்னைக்கு தண்ணீர் வாங்குறதுக்கே பணத்தை செலவு பண்ண வேண்டிய சூழல் இன்னைக்கு ஏற்பட்டிருக்கு. நம்ம தமிழ்நாட்டில் கோயம்புத்தூர் அப்படின்ற ஒரு மாவட்டத்தில் வந்து தண்ணீரை வந்து தனியார் மயமாக்கிட்டாங்க. சூயஸ் அப்படின்ற ஒரு நிறுவனத்துக்கு ஒப்படைச்சிருக்காங்க. இன்னைக்கு இந்த நிறுவனம் கோயம்புத்தூர் முழுவதும் வந்து இன்னைக்கு சாலையை ஃபுல்லாக குழி தோண்டி குழி தோண்டி குழி தோண்டி வச்சு இன்னைக்கு சாலையெல்லாம் வந்து நாசமாக்கிட்டாங்க. ஏற்கனவே ஆட்சியாளர்கள் சாலை போட மாட்டாங்க, ஏதோ ஓரளவு இருக்கக்கூடிய சாலையை வச்சு மக்கள் வந்து பயன்படுத்திட்டு வந்தாங்க. இன்னைக்கு இந்த சாலையும் குழி தோண்டி குழி தோண்டி இன்னைக்கு வந்து சாலையை வந்து நாசம் பண்ணிட்டாங்க இந்த சூயஸ் நிறுவனம். இந்த சூயஸ் மாதிரியான நிறுவனங்களுக்கு, இந்த தனியார் நிறுவனங்களுக்கு அரசு வந்து பொதுத்துறை வந்து இந்த தண்ணீரை விநியோகம் பண்ணாம இந்த தனியார் மயமாக்கப்பட்டு இந்த தனியார் நிறுவனங்கள் விநியோகம் செய்யறது மூலமா வந்து எவ்வளவு பிரச்சனைகள் ஏற்படும் அப்படின்னு அந்த பால் பாஸ்கர் அவர்கள் அந்த புத்தகத்துல தெளிவாக குறிப்பிட்டிருப்பாரு. பொலிவியா அப்படின்ற ஒரு நாட்டுல வந்து இந்த தனியார் நிறுவனத்துக்கு வந்து தண்ணீரை வந்து தாரை வார்க்கப்பட்டு பிறகு அந்த மக்கள் வந்து போராடி பல விளைவுகளுக்கு ஆளாக்கப்பட்டு அதுக்கப்புறம் போராட்டம் பண்றாங்க. மக்கள் வந்து ஒரு அங்க பெரிய புரட்சி ஏற்படுது. அந்த புரட்சியின் விளைவாக அரசே வந்து என்ன பண்ணுது, இராணுவத்தை வச்சுதான் அந்த மக்களை வந்து அடக்க முடியுன்ற சூழ்நிலையை அந்த மக்கள் உருவாக்கிட்டாங்க. அந்த அளவுக்கு போராட்டங்கள் கடுமையா இருந்திருக்கு. அப்போ அந்த அளவுக்கு போராட்டம் கடுமையா இருந்திருக்குன்னா அப்போ அந்த மக்கள் எந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டிருப்பாங்கன்ற கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க. இன்னைக்கு நம்ம இந்த சூயஸ்க்கு வந்து தனியார் இன்னைக்கு திமுக இருந்தாலும் அந்த வேலையை செஞ்சிருக்கோம், அதிமுக இருந்தாலும் அந்த வேலையை செஞ்சிருக்கோம். இன்னைக்கு திமுக காரங்க பேசுவாங்க, தண்ணீரை தனியார் மயமாக்குனது இந்த சூயஸ்க்கு விட்டது வந்து நாங்க கிடையாது, அதிமுக ஆட்சியில தான் நடந்தது அப்படின்னு பேசுவாங்க. ஆனா அதிமுக காரங்கிட்ட கேட்டு பாருங்களேன், 2009 இந்த சென்னை செம்பரம்பாக்கம் ஏரி சுத்திகரிப்பு நிலையம் இருக்கும் பார்த்தீங்களா, அதை பராமரிப்பதற்காக முதல் முறையாக வந்து சூயஸ் நிறுவனத்திட்ட அந்த சேவையை வந்து ஒப்படைச்சது யார் தெரியுமா? ஐயா கலைஞர் கருணாநிதி அவர்கள் தான். அந்த திமுக அரசு தான். இந்த ரெண்டு கட்சிகள் தான் இங்கே முதன்மையாக இருக்கு.
இந்த ரெண்டு கட்சிகள் நினைத்தாலும் இந்த தண்ணீரை தனியார் மயமாக்குறத வந்து தடுக்க முடியாது. ஏன் தெரியுமா? அவ்வளோ கடனை வாங்கி வச்சிருக்கிறாங்க. இந்த உலக வங்கி கிட்ட கடன், இந்தியா போன்ற நாடுகள் கடன் வாங்குது இல்லையா? கடன் வாங்கும்போது சில நிபந்தனைகளை உலக வங்கி விதிக்கும். என்னன்னா, இந்த மாதிரி நான் கடன் கொடுக்கணும்னா நீ தண்ணீரை வந்து தனியார் மயமாக்கணும், கல்வியை வந்து தனியார் மயமாக்கணும், அதே போல் இந்த நம்மளாம் சேவை நினச்சிட்டு இருக்கக்கூடிய விடயங்கள் எல்லாத்தையுமே வந்து தனியார் மயமாக்கணும் அப்படின்னு சில நிபந்தனைகள் எல்லாம் போட்டதுக்கு பிறகுதான் அரசு கடனே கொடுக்கும். இன்னைக்கு தமிழ்நாடு இந்தியாவிலேயே அதிகமாக கடன் வாங்கக்கூடிய மாநிலமாக இன்னைக்கு தமிழ்நாடு இருக்கு. இப்படிப்பட்ட தமிழ்நாடு வந்து இந்த உலக வங்கி சொல்றதை கேட்காம என்னத்தை செய்யும்? கேட்டுதான் ஆகணும். அந்த நிலைமைக்கு இந்த ஆட்சியாளர்கள் கொண்டு போய் விட்டாங்க. இன்னைக்கு இந்தியா, சீனா போன்ற நாடுகள் எல்லாம் வந்து நிலத்தடி நீர் ரொம்ப குறைஞ்சிருச்சு, ரொம்ப வேகமாக குறைஞ்சிட்டு வருது. இன்னைக்கு மற்ற நாடுகள்லாம் கண்ணை திறந்துட்டாங்க, விழிப்பா இருக்காங்க, தண்ணீரை வந்து நம்ம எந்த அளவு பயன்படுத்தணும் அப்படின்றதுல தெளிவாக இருக்கிறாங்க, எப்படி சேமிக்கணும் அப்படின்றதுல தெளிவாக இருக்காங்க. இன்னைக்கு அமெரிக்கா போன்ற மேற்கத்திய நாடுகள் எல்லாமே வந்து முட்டையை உற்பத்தி பண்ண மாட்டாங்க, இறைச்சியை உற்பத்தி பண்ண மாட்டாங்க, மாறாக இறக்குமதி பண்றாங்க. ஏன் இறக்குமதி பண்றாங்க அப்படின்னா, ஏன் அவங்களால உற்பத்தி பண்ண முடியலன்னா, ஒரு முட்டை உற்பத்தி ஆகிறதுக்கு 196 லிட்டர் தண்ணி தேவைப்படுது. ஆனா இந்தியாவிலேயே தமிழ்நாட்டில் தான் அதிகமாக முட்டையை உற்பத்தி பண்ணி மற்ற நாடுகளுக்கெல்லாம் கொண்டு போய்க்கு இருக்கிறாங்க, ஏற்றுமதி செஞ்சுக்கிட்டு இருக்கோம். தமிழ்நாடு நம்ம அதை பெருமையாக பேசுகிறோம், நாமக்கல்னாலே முட்டை அப்படின்னு நம்ம பெருமையாக பேசுகிறோம். ஆனால் தமிழர்கள் அந்த அளவுக்கு முட்டாளா இருக்காங்க அப்படின்றத நம்ம பார்க்கணும். உங்களுக்கு தெரியுமா, ஒரு கார் இருக்குல்ல, ஒரு கார் உற்பத்தி பண்றதுக்கு, ஒரு டன் எடையுள்ள ஒரு கார் உற்பத்தி பண்றதுக்கு 4,50,000 லிட்டர் தண்ணி தேவைப்படுது அப்படின்னு சொல்றாங்க. கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க, இங்க எத்தனை கார்கள் வந்து இங்க உற்பத்தி பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க, எத்தனை கார்களை ஏற்றுமதி பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க, கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க. ஒரு வீட்டுக்கு 2 கார்னா இருக்கு, 2-3 கார்னா ஒரு வீட்டில் வச்சிருக்காங்க. அப்ப நினைச்சு பாருங்க, எவ்வளவு லட்சம் லிட்டர் தண்ணீர் வந்து ஒரு நாளைக்கு திருடப்பட்டு இருக்குது மறைமுகமா அப்படின்றத கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க. ஒரு புத்தகத்தை படிக்கும்போது அதுல சொல்றாங்க, நல்ல குடிநீரை குடிக்காம, ஒரு நல்ல குடிநீரை நம்ம ஒரு நாளைக்கு குடிக்காம ஒரு வருஷத்துக்கு மட்டும் 50 லட்சத்துக்கு மேல மக்கள் இறந்து போயிடுறாங்க. உலகம் முழுவதும் நல்ல குடிநீரை குடிக்காம 50 லட்சத்துக்கு மேற்பட்ட மக்கள் ஒரு வருஷத்துக்கு இறந்து போறாங்க. 8 வினாடி, இந்த 8 செகண்ட் இருக்குல்ல, இந்த 8 செகண்டுக்கு ஒரு குழந்தை இறந்து போகுது அப்படின்னு ஆய்வுகள் சொல்றாங்க. அப்போ இது குறித்து மக்களுக்கு ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்தணும் அப்படின்றதுக்காக தான் அண்ணன் சீமான் அவர்கள் என்ன பண்றாரு, நம்ம வரலாறு படிக்கிறோம், அந்த நைல் நதியில வந்து தடுப்பணை கட்டுறதுக்கு முயற்சி பண்ணி தோல்வி அடைஞ்சாங்க அப்படின்னு நம்ம வரலாறு படிக்கிறோம். அந்த காலகட்டத்திலேயே வந்து ஓடுகின்ற நீரை வந்து தடுத்து நிறுத்தி அங்கே வந்து வேளாண்மைக்கு பயன்படுத்த முடியும், பாசனத்துக்கு பயன்படுத்த முடியுன்றதை நிரூபிச்சு காட்டினவர் கரிகால் பெருவள சோழன் என்கிற ஒரு தமிழன். இன்னைக்கு அப்படிப்பட்ட ஒரு இனத்துக்கு தண்ணீர் இல்லாமல் இன்னைக்கு வந்து பக்கத்து மாநிலங்களெல்லாம் இன்னைக்கு கடன் வாங்கிக்கிறோம். இந்த சூழலை புரிந்து கொண்டு இந்த தண்ணீர் மாநாட்டுடைய முக்கியத்துவம் என்னன்றதை புரிஞ்சுக்கணும். இந்த தண்ணீர் மாநாட்டுக்கு பிச்சை எடுத்து தான் அந்த மாநாட்டையே நடத்திக்கிறாங்க. ஒவ்வொரு மாநாடும் அது மாதிரி தான், இது மட்டும் கிடையாது. ஒவ்வொரு கூட்டமும் சீமான் அவர்களுடைய தலைமையில் நடத்தக்கூடிய ஒவ்வொரு கூட்டமும் அந்த மாதிரி தான். கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக நிதி போட்டு நிதி போட்டு, ஏன்னா தண்ணீர் மாநாடுனா சும்மா சாதாரணமாக ஒரு மேடை போட்டு 4 ஸ்பீக்கரை வச்சு நடத்திட்டு போயிட முடியாது. அந்த தண்ணீருடைய முக்கியத்துவம் என்ன, நம்ம வந்து மக்களுக்கு தெரியப்படுத்தணும், அந்த மாநாட்டுக்கு வரக்கூடியவங்களுக்கு தெரியப்படுத்தணும், அதை பதாகை மூலமாக தெரியப்படுத்தணும், துண்டறிக்கை மூலமாக தெரியப்படுத்தணும். அப்போ நம்ம பின்னாடி அண்ணன் சீமான் அவர்கள் பேசக்கூடிய அந்த மேடைக்கு பின்னாடி LED screen மூலமாக நம்ம தெரியப்படுத்தணும். இதுக்கெல்லாம் வந்து தொகை அதிக அளவில் செலவு ஆகும். அப்போது இதுக்கெல்லாம் வந்து யார் இப்போது கார்பரேட்டுகளை ஆதரிக்கக்கூடிய கட்சியாக இருந்துச்சுன்னா கார்பரேட்டுகள் அந்த கட்சிகளுக்கு கொட்டி கொடுப்பாங்க. ஆனால் நாம் தமிழர் கட்சியுடைய அரசியல் என்பதே வந்து கார்பரேட் முதலாளிகளுக்கு எதிரானது தான். அப்படி இருக்கும்போது அவங்க யாருமே செய்ய மாட்டாங்க. நம்ம தான் என்ன பண்ணோம், கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக கட்சிக்கு கொடுத்து ஒவ்வொரு கூட்டத்துக்கும் நிதி பங்களிப்பு செஞ்சு நம்ம இந்த அரசியலை நம்ம ஆதரிக்கணும். அப்போது தயவுசெய்து இந்த காணொலியை பார்த்துக்கக்கூடிய உறவுகள் அனைவரும் donate.naamtamilar.org அப்படின்ற அந்த வெப்சைட்டுக்கு போய் இந்த தண்ணீர் மாநாட்டுக்கு உங்களுடைய பங்களிப்பை செலுத்தணும் அப்படின்னு நான் கேட்டுக்கிட்டு, அனைவரும் இந்த தண்ணீர் மாநாட்டுக்கு போய் ஆதரவு கொடுக்கணும் அப்படின்னு நான் கேட்டுக்கிட்டு இந்த காணொலி இதோடு முடிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.